யாக்கர் மன்னன் மலிங்காவின் சரித்திர சாதனையை ஒரே நொடியில் தவிடுபொடியாக்கிய நடராஜன் கிரிக்கெட் உலகை அதிர வைத்த சம்பவம். அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக வரும் 19ஆம் தேதி முதல் முக்கிய கிரிக்கெட் தொடர் தொடங்க உள்ளது. இதில் 2 டெஸ்ட் மற்றும் 3 T20 போட்டிகளில் பங்கேற்க உள்ளது இந்த இரு அணிகளும். அதற்காக கடந்த சில நாட்களாகவே இந்த இரு அணிகளும் பயிற்சி போட்டிகளிலும் பங்கேற்று வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற ஒரு T20 warm up மேட்சில் நம்ம நடராஜன் செய்த ஒரு சாதனை கிரிக்கெட் உலகையே இப்போது அதிர வைத்திருக்கிறது. ஆமாங்க, அப்படி என்னதான் இந்த ஒரு வார்ம் அப் மேட்சில் நடந்தது என்று பார்த்தால், இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயித்த பங்களாதேஷ் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பந்து வீச களமிறங்கிய இந்திய அணியில் நம்ம நடராஜன் வந்துட்டு போட்டியின் 9வது ஓவரை வீசியிருந்தார். இந்த ஓவரில் மட்டும் தொடர்ச்சியாக 4 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். அதாவது இவர் வீசிய இந்த 9வது ஓவரின் 2வது பந்து, 3வது பந்து, 4வது பந்து, 5வது பந்து என இந்த 4 பந்துகளிலும் தொடர்ச்சியாக 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் நடராஜன். இதன் மூலம் கிரிக்கெட் உலகில் மிகப்பெரிய வரலாற்று சாதனையவே நிகழ்த்தியிருக்கிறார் நடராஜன். ஏனென்றால் சமீபத்தில் இந்த இரு அணிகளுக்கு இடையே நடைபெற்று வரும் T20 warm up மேட்சுகளில் இதுவரை 6 போட்டிகளுக்கு மேல் நடந்துள்ளது. இதில் சமீபத்தில் நடந்த இந்த போட்டியோடு சேர்த்து பார்த்தால் மொத்தமாக 3 போட்டிகளில் ஒரே ஓவரில் தொடர்ச்சியாக 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார் நடராஜன். அதிலும் ஒரு போட்டியில் இவர் வீசிய 6 பந்திலையுமே 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதற்கு முன்பு கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு தொடரில் தொடர்ச்சியாக ஒரே ஓவரில் 4 விக்கெட்டுகளை 2 முறை வீழ்த்தியிருக்கிறார் லாசித் மலிங்கா. ஒரே தொடரில் 2 முறை ஒரே ஓவரில் 4 விக்கெட்டுகளை வீழ்த்திய சாதனை மன்னன் என்ற பட்டத்தை பல வருடங்களாக லாசித் மலிங்கா தான் வைத்திருந்தார். ஆனால் இப்போது நம்ம நடராஜன் வந்துட்டு ஒரே தொடரில் ஒரே ஓவரில் 4 விக்கெட்டுகளை 3 முறை வீழ்த்தி மலிங்காவின் முந்தைய சாதனையை காலி செய்திருக்கிறார் நடராஜன். எப்படி? கிரிக்கெட் வரலாற்றில் எந்த ஒரு பவுலரும் ஒரு ஓவரில் தொடர்ச்சியாக 4 விக்கெட்டுகளை எடுப்பதே கடினம். அப்படி எடுத்தால் கூட அதே தொடரில் மீண்டும் ஒரு முறை 4 விக்கெட்டுகளை தொடர்ச்சியாக எடுப்பது அதைவிட கடினம். அப்படி இருக்கும்போது அந்த சாதனையை நிகழ்த்தியிருந்த மலிங்காவின் அந்த ஒரு சாதனையை இப்போது நம்ம நடராஜன் முறியடித்திருக்கிறார் என்றால் நடராஜனை பாராட்ட வார்த்தைகளே இல்லை என்றே கூறலாம். மேலும் இதில் கூடுதல் சுவாரஸ்யம் என்னவென்றால், கிரிக்கெட் வரலாற்றில் இதற்கு முன்பு யாக்கர் மன்னன்கள் என்ற வரிசையில் மலிங்காவுக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. ஆக மலிங்காவின் இந்த சாதனையை முறியடித்தது நடராஜனை போன்ற மற்றொரு யாக்கர் மன்னனே. இதனால் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்று நம்ம நடராஜன் மீண்டும் நிரூபித்து காட்டியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.